அதனால் பார்த்தீங்கன்னா சில இந்த வார்த்தைக்கு ஒரு கடினமான வார்த்தையாக இருக்கும். மண் வந்து சரியான ஒரு பக்குவமாக மகசூல் தரக்கூடிய சூழ்நிலையில் இல்லாத நிலைமைக்கு மாறிவிட்டது. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லணும்னா ஏன் இப்படி மாறிடுச்சு அப்படின்னா அது காரணம் வந்து தொடர்ச்சியாக நம்ம பயன்படுத்திகிட்டு இருந்த வந்து ரசாயன உரங்களும் ரசாயன மருந்துகளும் அதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இதில் இருக்குது. பல காரணங்கள் இருக்கிறது. அதில் முக்கியமான காரணங்களை நம்ம ரசாயன உரங்கள் பயன்படுத்திக்கிட்டு கொண்டிருந்த ஒரு முக்கிய காரணம். உதாரணத்துக்கு சொல்லணுமா, கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நாம் வந்து ஒரு ஐம்பது கிலோ யூரியா போட்டாவே நாம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பதின இருபது இருபத்தஞ்சி குவிண்டால் மகசூல் எடுக்கக்கூடிய ஒரு நம்ம மண், அந்த நிலவையில் இருந்த மண் இன்னைக்கு வந்து இரநூத்தி எண்பது முந்நூறு கிலோ யூரியா போட்டாலும் நம்மளால் வந்து ஒரு நாற்பது கிலோ ஐம்பது கிலோ வந்து மகசூல் எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு மாறிடுச்சு. அப்போனா அந்த அளவுக்கு ரசாயன உரங்களோட பயன்பாடு மண் ஏற்றுக்கிறதுக்கு இப்போ ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஸோ அது மட்டும் இல்லை, நிறைய வந்து பூச்சி பூஞ்சான கொல்லிகள் களைக்கொல்லிகள் நிறைய வந்து நம்ம வந்து மண்ணிலையும் பயிர்கள் மேலேயும் தெளித்ததன் விளைவாக இன்று நிறைய நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள் அதெல்லாமே நிறைய இனங்கள் வந்து நம்ம இல்லாத சூழ்நிலைகள் வந்து விட்டது. அதுக்காக தான் நம்ம வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இந்த உயிர்ம வேளாண்மைக்குன்னு ஒரு தனியான துறைகள் ஆரம்பித்தார்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து நாங்கள் ஆராய்ச்சிகள் பண்ணி கொண்டு வந்தோம். நம்ம இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து வந்ததுக்கப்புறம் இர ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வந்து அந்த துறையை வந்து Nammalvar organic farming research centre அப்படின்னு உயிர்ம இயற்கை வேளாண்மை ஆராய்ச்சி மையமாக மாற்றினாங்க. இதில் வந்து நாங்கள் வந்து ஒரு ஆறு விஞ்ஞானிகள் வந்து ஒரு மல்டி டிசிப்ளினரி நிறையா துறைகளை சேர்ந்தவங்க நிறைய ஆராய்ச்சிகளை செய்து இயற்கை விவசாயத்துக்கு உண்டான தொழில்நுட்பங்களை உருவாக்கி கொண்டு வருகிறோம். இது வரைக்கும் உயிர்ம விவசாயத்தில் கிட்டத்தட்ட இருபத்தோரு இருபத்தி ரெண்டு பயிர்களுக்கு உயிர்ம விவசாயம் எப்படி பண்ணணுங்கிறது, சோயிங் அதாவது விதைக்கிறதுலேருந்து அறுவடை பண்ணுற வரைக்கும் என்ன மாதிரியான உயிர்ம வேளாண்மை மேலாண்மை உத்திகளை பயன்படுத்தணுங்கிற ஒரு ஆராய்ச்சி முடிவுகள்லாம் வெளிவிட்டிருக்கோம். அடுத்தது இயற்கை விவசாயத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நாடு மாறிட்டு வர சூழ்நிலையில் எங்கள் துறையை சேர்ந்த விஞ்ஞானிகள் நேச்சுரல் ஃபார்மிங்கில் இயற்கை விவசாயத்துக்கு உண்டான தொழில்நுட்பங்களையும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிராப்புக்கு நாங்கள் வந்து உருவாக்கி வைத்திருக்கிறோம். இது எல்லாமே விவசாயிகளுக்கு அப்பப்போ நாங்கள் நிறையா விஷயங்கள் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். நான் முக்கியமாக இதிலிருந்து இந்த கருத்து இந்த கலந்துரையாடலில் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், விவசாய பெருமக்கள் நிறைய ஒவ்வொருத்தரும் நிறைய விவசாயம் பண்ணுவீங்க. உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு நாலு ஏக்கர் வந்து வச்சுருந்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு நல்ல வசதி வாய்ப்புகளோடு இருந்தீங்கன்னா நாலு ஏக்கரும் வந்து உயிர்ம விவசாயமோ இல்லை வேளாண்மை விவசாயமோ பண்ணுங்கள்.
அப்படி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இல்லாத தருணத்தில் நாலு ஏக்கரில் அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஏக்கர் நிலத்தை வந்து உயிர்ம விவசாயம் அல்லது வேளாண் இயற்கை விவசாயத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அப்புறம் நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது முழுக்க முழுக்க உங்கள் பண்ணையை வந்து ஒரு இயற்கை விவசாய பண்ணையோ இல்லை உயிர்ம விவசாய பண்ணையோ மாற்றுங்க. அதற்கான தொழில்நுட்பங்கள் நிறையா வந்துருச்சு. நிறைய விவசாயிகள் வந்து அவங்களாவே அவங்களுடைய அனுபவ அறிவை பயன்படுத்தி நிறைய பஞ்சகாவியா மாதிரி, த ஜீவாமிர்தம் மாதிரி, மீன் அமிலம் மாதிரி, முட்டை அமினோ அமிலம் மாதிரி நிறைய ஒரு இடுபொருட்களை வந்து அவங்களுடைய இதுலேயே உற்பத்தி பண்ணுறாங்க. எங்களுடைய அறிவுகளை நாங்கள் பயன் சொல்லிக் கொடுத்த தொழில்நுட்பங்களையும் சேர்த்து அவங்க புதிது புதிதாக சில பொருட்களை செய்து அதிகமான ஒரு இடுபொருட்களை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இதுக்கு தீவிரமாக இதில் வந்து முயற்சி செய்து இது விவசாயிகளுக்கு நிறைய போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்தோடு நிறைய பயிற்சிகள் கொடுக்குறோம். நிறைய ஆத்மா திட்டத்தில் எங்கள் துறையை ச வந்து எங்களை பார்க்குறாங்க, எங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு அருமையான ஒரு தலைப்பை இயற்கை மற்றும் உயிர்மை விவசாயம்தான் இனிமேல் வரக்கூடிய எதிர்காலங்களில் வரக்கூடிய விவசாய முறைகளில் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும் என்று நான் ஆணித்தரமாக நம்புகிறேன். ஸோ இந்த சூழ்நிலையில் இது வந்து நம்ம ஒருத்தர் மட்டும் நம்ம பண்ணால் ஒத்து வராது. நம்ம எல்லாம் கூடி சேர்ந்து தேர் இழுக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா விவசாயிகளும் இதில் அனுபவித்து இதில் உள்வாங்கி இந்த இயற்கை மற்றும் உயிர்மை விவசாயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னெடுத்து இன்னும் வர குறுகிய நாட்களிலேயே அதிகமான ஏரியாவில் நம்ம இயற்கை மற்றும் விவசாயம் உயிர்மை விவசாயம் பண்ணணுன்ற ஒரு வேண்டுகோள் வைத்து இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் என்னுடன் ஒரு நான்கு பேர்கள் ப பங்கு பெற இருக்கிறார்கள். உங்களுடைய கேள்விகள் எதாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம், அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள் என்னென்னா, ஒரு இருபது நிமிஷம் கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஐந்து ஐந்து நிமிடங்கள், ஐந்துலேருந்து பத்து நிமிடங்கள், அது ஒரு ஐ ஐந்து நிமிடம் இல்லை அவங்க பேசட்டும், ஒரு ஐந்து நிமிடங்கள் அவங்க என்ன தலைப்புகளில் அவங்களுக்கு ஆன்சர் சொல்லுவாங்கிறத அவங்களுக்கு ஒரு ஒரு முன்னடிப்பை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் டாக்டர் ஆனந்தராஜா உங்களுக்கு கேள்விகள் தொகுத்து வழங்குவார், அது அவங்களுக்கு பதில் சொல்லிடுவாங்க. ஸோ இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லடா, ரெண்டு ரெண்டு நிமிஷம். ஏன்னா இல்லப்பா, முனைவர் முர முனைவர் முரளி அர்த்தநாரி அவர்கள் வந்துட்டு நம்ம ஒரு சிறப்பான ஒரு தொகுப்புரை கொடுத்தாங்க. உயிர்மை வேளாண்மைனா என்ன, இயற்கை வேளாண்மைனா என்ன, நம்ம அதில் என்னென்னலாம் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நமக்கு ஏற்கனவே ஒரு மூன்று நண்பர்கள் இங்கே இருக்கிறாங்க. குறிப்பாக இயற்கை வேளாண்மையில் இருக்கக்கூடிய நோய் பூச்சி தாக்குதல் சம்பந்தமான கேள்விகளுக்கு பதில் கொடுக்க முனைவர் சுகந்தி வந்திருக்கிறாங்க.
அதேபோல் இயற்கை விவசாயி நம்ம மாதனூர் திருப்பத்தூர் பகுதியில் வந்துட்டு ஒரு சிறப்பான இயற்கை விவசாயி நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். அவருடைய அனுபவத்தை சொல்ல போகிறாங்க. அதேபோல் டாக்டர் கே எஸ் ரோ கோகுல், அவரும் ஒரு இயற்கை விவசாயி, அவருடைய அனுபவத்தையும் நமக்கு சொல்ல வந்திருக்கிறாங்க. இது எல்லாத்தோட நமக்கு இந்த இயற்கை விவசாயம் பண்ணுனா நம்மளுடைய சான்றிதழ் வாங்கணும், அதுக்கான மேலாண்மை பண்ணணும். அதுக்காக திருமதி என் ஜோதிலட்சுமி மேடம், துணை இயக்குனர், நம்மளுடைய தர மேலாளர், விதை சான்றளிப்பு துறையிலிருந்து வந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம நேரடியாக கேள்வி பதிலுக்கு போயிடலாமா, இல்லை அவங்கள ஒரு ஒவ்வொரு நிமிடம் பேச சொல்லி சொல்லலாமா? கேள்வி பதிலுக்கு போயிடலாமா? எப்படி கொண்டுட்டு போகலாம்? கேள்வி பதிலுக்கு போயிடலாமா? சரி, யார் முதலாவது கேள்வி கேட்குறீங்க? என்ன சந்தேகம் உங்களுக்கு?
நான் காஞ்சிபுரம் மாவட்டம்.
ஐயா, உங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டு உங்கள் பெயர் என்ன ஊர் அப்படிங்கிறத அறிமுகப்படுத்திக்கிட்டு உங்கள் கேள்விகள் சொல்லலாம். அதுக்கான பதில்கள் நாங்கள் தொகுத்து வழங்குறோம்.
என் பேர் மோகன், உத்தரமேரூர் வட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம். இப்போ இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு ஐயா பயிற்சி தரான்னு சொன்னாங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் எந்தெந்த தேதியில் எங்கெங்கே பண்ணுறீங்க, விதையும் நீங்கள் கொடுக்கணும், அதோட பயிற்சியும் கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நாங்கள் வாங்கிக்குவோம். ஆனால் அது எந்த இடம்னு முறையாக எங்களுக்கு தெரியல.
இல்லை, நீங்கள் உத்தரவு போடுற மாதிரி கேள்விகள் கேட்கக்கூடாது. விதையும் கொடுக்கணும் அப்படின்னு கேட்க முடியாது. எங்கே இருக்குதுன்னு கே சொன்னால் நாங்கள் வாங்கிக்குவோம் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா நல்லா இருக்கும்.
அது அதுதான் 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 ஐயா.
சரியா?
சரிங்க, நன்றி.
ஆ கோகுல், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் யார் யாரெல்லாம் இயற்கை விவசாயம் செய்கிறாங்க, எங்கே விதைகள் கிடைக்கும்னு கேட்குறாங்க. அங்கே அங்கேயே மைக் இருக்கு பாருங்க,
சார் அங்கே வந்துடட்டுமா?
மைக்கை கிட்ட வச்சுக்கிட்டு பேசுங்க.
எல்லா எல்லாருக்கும் முதலில் எனது இதயம் கனிந்த மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னும் மைக்கை கிட்ட வைங்க மேடம்.
அதாவது இந்த கருத்தரங்கிற்கு வந்து எத்தனையோ பேர் வந்திருக்கிறோம். ஆனால் இந்த அரங்கத்துக்குள்ளே வந்திருக்கிறது எத்தனை பேர்? ரொம்ப கம்மியான பேர் தான். ஏன்னா இயற்கை விவசாயத்தை நோக்கி யார் யார் யாரெல்லாம் இருக்கிறோமோ அவங்க மட்டும்தான் வந்திருக்கிறோம். ஸோ அவங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அந்த சந்தேகங்களை கூடுமான வரைக்கும் நாங்கள் தெளிவுபடுத்துறதுக்காக வந்திருக்கிறோம். ஸோ க சார் கேட்டார் எங்கெங்கெல்லாம் பயிற்சி நடக்குது, எங்கே வந்து நீங்கள் இது பண்ணலான்னு. எங்கள் விவசாயத்துறையிலேருந்து விதைச்சான்று மற்றும் உதவி இயக்குனர் அலுவலகம்.